Friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நிறைய தோழிகள் சந்திப்பாங்க. தோழியுடைய ப்ளவுஸுடைய ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷோல்டர் இடத்துல இருந்து ஆம் ஹோல் ஸ்டிச்சிங் இடத்துல வந்து இழுத்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நிறைய பிகினர்ஸ் வந்து நார்மலாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஸ்டிச் பண்ணுற டெய்லர்கள் கஸ்டமருக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அந்த மெஷர்மெண்ட்டில் கிளாத்தில் அளவெடுத்து கட் பண்ணும்போது சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஷோல்டர், இது வந்து ஆம் பகுதி. இப்போ இந்த ஆம் பகுதி தான் ரொம்ப மெயினான இடம். பேக் சைடாகட்டும் ஃப்ரண்ட் சைடாகட்டும் நம்மளுடைய சாரீ வந்து இந்த அளவோட நமக்கு வந்து கவர் ஆயிரும். அப்போது ப்ளவுஸுடைய லுக்கு காட்டுற இடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு தான். நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இந்த இடத்துல லூஸ் அடிக்கிறதுனால ஆம் பகுதியுடைய சுற்றளவில் தான் லூஸாக இருக்குது, அதுதான் பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இந்த கேள்விக்கு நான் வந்து இன்னும் விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போடலை, அதனால் எனக்கு இது புதுசாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து நான் சொல்கிற விளக்கம் நிறைய பேர்த்துக்கு பெரிய யூஸாக இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. ஷோல்டர்லேருந்து ஆம் பகுதியுடைய சுருக்கத்துக்கு என்ன ஃபால்ட் பண்ணுனதுனால அந்த சுருக்கம் வந்தது, அது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தோழி கேட்ட டவுட் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஷோல்டர் பக்கத்தில் வர்ற ஆம் பகுதியுடைய இடத்துல சுருக்கம் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிராஸ் கட் ப்ளவுஸுக்கும் நேர் கட்டிங்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம கிளாத்தை நேராக போட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நேர் கட்டிங். கிளாத்தை வந்து நேராக வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் வந்து கிராஸாக நம்ம போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா அது கிராஸ் கட்டிங். இப்போ நேர் கட்டிங் நம்ம பண்ணும்போது எவ்வளோதான் ப்ளவுஸ் டைட் லூஸ் வந்தால் கூட நமக்கு இந்த கப் ஷேப் மூணு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மூணு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் பண்ணுறவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கப் ஷேப் கொடுத்து எந்த அளவுக்கு நீங்கள் நுணுக்கமாக இந்த மூணு பாயிண்ட்டை பிடிச்சா கூட இந்த மூணு இடத்துலையும் வந்து தூக்குன மாதிரியே கிளாத் வந்து இருக்கும். அது ஒரு அமுந்த மாதிரியான சேஃபையே கொடுக்காது. அது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நேராகவே இருக்கிற கிளாத்தில் நேராகவே அளவு துணியை போட்டு கட் பண்ணுறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய பஸ்ட்டு பகுதிக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து அட்ஜஸ்ட் பண்ணாது.
அதனால நேர் கட்டிங் வந்து ஃபர்ஸ்டா பழகிறவங்களுக்கு ஒரு பிளவுஸ், ரெண்டு பிளவுஸ், அஞ்சு பிளவுஸ் வரைக்குமே நேர் கட்டிங் பழகிறது நல்லது, பழகிக்கலாம். ஆனா பர்ஃபெக்டா நம்மளுடைய பாடி சேஃப் ஆகட்டும் அல்லது கப் ஷேப் ஆகட்டும் அதை ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து கிராஸ் கட்டு தான் போடணும். அப்ப நேர்கட் யாருக்கு யூஸ் ஆகும் பாத்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதி வந்து இல்லாதவங்களுக்கு, பஸ்ட் பகுதி இல்லாம இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு, ஒரு பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க ஏதாவது டான்ஸ் ப்ரோக்ராம் பண்றாங்க, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து நேர் கட்டிங் போட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்க, அவங்க வந்து பிரைஸு யூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப ஃபிட்டான ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து நேர் கட்டிங் போடும்போது அவங்களுக்கு ஒரு ஃபிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், அது ஒரு மாதிரி நல்லா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் மீதி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டு தான் பெஸ்ட்டு. கிராஸ் கட்டில் ஷோல்டருடைய இடத்துக்கு நேராக ஆம் பகுதியுடைய ஸ்டிச்சில் இப்படி கிராஸாக வந்து இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. இப்போ கிராஸ் கட்டிங்கில் வந்து இழுத்து பிடிக்குது அப்படின்னா மெயினான காரணம் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னதான் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி காரணங்களையும் நான் வந்து நிறைய சந்திச்சிருக்கேன். அதனால இன்னொரு காரணத்தையும் நான் சொல்கிறேன். இப்போ கிராஸ் கட் நம்ம பண்ணுறதுனால ப்ளவுஸ் வந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணாவது ஊக்கு போடுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துக்கும் இந்த கிராஸ் வந்து நேராக இந்த ஆம் பகுதியுடைய இடத்துக்கு நேராக இந்த டாட்டுடைய நேர் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாத் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிராஸாக போடுறதுனால நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த ஊக்கு போடுற இடத்துல நம்ம இங்கே ஒரு வளைவு கொடுக்குறோம் இல்லைங்களா, பட்டியுடைய வளைவு. இந்த வளைவுக்கும் இந்த ஆம் பகுதியுடைய இடத்துக்கும் கிளாத் வந்து நமக்கு பத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த முழு பஸ்டுடைய சுற்றளவு வரைக்கும் நமக்கு இடம் பத்துல அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பாதி பஸ்ட்ல நிற்கும். இந்த இடத்த விட நம்ம அந்த ஊக்கு போடுற இடத்துல இங்க ஒரு வளைவு கொடுப்போம் இல்லைங்களா பட்டிக்கு, இந்த இடத்துல இருந்து இந்த கிராஸ் நேரா நமக்கு வந்து இந்த ஆம் பகுதி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இப்படி இழுத்து பிடிச்சிட்டு ஒன்றும் நமக்கு இங்க இருக்கிற ஷோல்டர் துணியை இந்த லாஸ்ட் வரைக்கும் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பட்டி இடத்துல இருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் கிராஸா நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய மேல் பக்கத்துல இந்த மாதிரி கிராஸா நமக்கு வந்து இழுத்துட்டு இருக்கும். இந்த மாதிரி கிராஸா உங்களுக்கு இழுக்குது, அதாவது ஆம் பகுதியிலிருந்து இந்த ஊக்கு போடுற இடத்துல இருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும், இந்த டாட்டுக்கு இந்த சைடு வந்து நமக்கு அப்படி இழுக்காது. அதனாலதான் பர்டிகுலரா நான் சொல்றேன் இந்த இடத்துல இருந்து கிராஸ் வந்து நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவு. ஏன்னா நம்ம கிளாத்தை வந்து கிராஸா போட்டு கட் பண்ணும்போது இந்த கிராஸுடைய துணி வந்து நமக்கு இந்த சேஃப்ல தான் நமக்கு வந்து இப்படி கிடைக்கும். அப்போ அந்த இந்த இடம் வந்து சுற்றளவு வந்து நமக்கு பத்துல அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்துல இருந்து அப்படியே கிராஸ் வந்து இது வரைக்கும் இழுக்கும். இது ஒரு பிரச்சனை. ஆனா தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய இடத்துல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய இடம் வரைக்கும் இழுக்குது அப்படின்னா எந்த மாதிரி கிராஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த கிராஸ்ல இழுக்கும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்துலேருந்து இந்த ஆம் பகுதியில் இந்த கிராஸ்ல இழுக்கும். இந்த இன்டு மாதிரி ரெண்டு விதமா கிராஸா இழுத்துருக்கலாம். இப்போ இப்படி இழுக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபால்ட் எந்த இடத்துல ஆயிருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபுல் ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து ஒரு ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் வந்து கம்மியாக இருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருக்கு வந்து இடம் வந்து சரியான இடம் இந்த ஆம் பகுதிக்கு வளைவுக்கு நம்ம கொடுத்தா தான் இந்த இடத்துல சுருக்கங்களோ இழுத்து பிடிக்கிறதோ இல்லை துணி வந்து இழுத்து பிடிக்கிறதோ சுருக்கமோ இருக்காது. இதே வந்து ஷோல்டர் வந்து அதிகமாக போயிருச்சு அப்படின்னா நமக்கு துணி தூக்குற பிரச்சனையும் இந்த மாதிரி நமக்கு ஷோல்டர் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியை விட கீழே இறங்கியே இருக்கும். இது வந்து ஷோல்டர் வந்து அதிகமாக ஆயிருச்சு அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை வரும். ஷோல்டருடைய இடம் பத்துல அப்படிங்கும்போது நமக்கு இந்த இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வரும். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபால்ட் வந்து நமக்கு இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து பத்துல அப்படிங்கிற அர்த்தம். இப்போ நம்ம ஷோல்டருடைய அளவை தான் வந்து ஆம் பகுதியுடைய நேர் பகுதிக்கு நம்ம மார்க் பண்றோம் இல்லைங்களா. இந்த நேர் பகுதியில மார்க் ஆல்ரெடி நமக்கு ஷோல்டர் ஷோல்டருடைய நீளமே கம்மியா நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து அதே அந்த கம்மியான அளவுலயே இந்த இந்த ஷோல்டர் இடத்துல இருந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்றோம் இல்லைங்களா. அப்ப என்ன ஆகுன்னா நமக்கு ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் இப்படி தள்ளி வர வேண்டிய ஷோல்டருடைய இடம் இப்படி உள்ள தள்ளி இருக்கு அப்படிங்கும்போது இந்த உள்ள தள்ளி இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம வந்து ஆம் பகுதியை வரைவோம் இல்லைங்களா. அது வந்து பேக் சைடுக்கு. ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஒரு ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் வந்து இந்த இடத்துல சுருக்கு அடிக்காம இருக்கிறதுக்காக ஒரு வளைவு கொடுத்து கட் பண்ணுவோம். அப்போ எப்படின்னா சரியான அளவுக்கு ஏற்கனவே கிளாத் நமக்கு பத்துல, இதுல வந்து நம்ம அந்த வளைவுக்காக திரும்ப ஒரு ஆஃப் இன்ச் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு பத்துல. அப்ப இந்த ஸ்பேஸ் பத்துல அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா ஷோல்டர் இடத்துல இந்த இடத்த இழுக்கும். இந்த ஆம் பகுதி என்ன பண்ணும்னா இந்த ஷோல்டர் துணியை பிடிச்சி இழுக்கும். இது வந்து ஒரு போராட்டமாவே இருக்கும். இந்த ரெண்டு போராட்டத்துக்குமே வந்து இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து பத்தல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஷோல்டர் வந்து சரியான அளவுல எப்படி மார்க் பண்ணி இந்த பிரச்சனை இல்லாம நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம். இப்ப இந்த பிக்சர் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பிளவுஸுடைய முன்பாகத்தை நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ற இடம். இப்ப இந்த இடத்துல தான் நமக்கு வந்து பிரச்சனை. பேக் சைடும் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு இறுக்கி பிடிச்சிட்டு தான் இருக்கும் இந்த ஷோல்டருடைய இடம். அது வந்து இப்போ ஃப்ரண்ட் சைட்ல மட்டும் அவங்களுக்கு அது ஃபீல் ஆகுறதுனால அவங்க பார்த்துருக்காங்க. மற்றபடி ஷோல்டருடைய அகலம் பத்தாம இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு பேக் சைட்ல வர்ற ஆம் பகுதியிலும் வந்து இழுத்து பிடிச்சிட்டு தான் இருக்கும். இப்போ இது வந்து நார்மலா நீங்க இந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கும்போது இனிமேல் நீங்க கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி கழுத்து பகுதிக்கு ரெண்டரை இன்ச் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, ஷோல்டர் பகுதிக்கு ஒரு ரெண்டரை இன்ச் வச்சிருக்கீங்க. மொத்தம் வந்து அஞ்சு இன்ச்சு. இந்த அஞ்சு இன்ச்சில் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிங்க. அப்போ வந்து ஒன்று நீங்கள் கழுத்துடைய அகலத்தை மூணு இன்ச் ஆக்கணும், அல்லது ஷோல்டருடைய அகலத்தை மூணு இன்ச் ஆக்கணும். இதுல ஏதோ ஒரு அளவுகளை நீங்க வந்து மூணு இன்ச் ஆகவும் ஒரு அளவை ரெண்டரை இன்ச் ஆகவும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து பெருசு பண்றோம். இப்போ பெருசு பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து சேஃப் வரும். இந்த சேஃப்ல வரும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டருடைய அளவை அதிகம் பண்றோம். ரெண்டாவதா வந்து ஆம் பகுதியுடைய முன் சைட்ல வர்ற இடத்துல கால் இன்ச் மட்டும் நீங்க இந்த வளைவு கொடுங்க. கால் இன்ச் இந்த மாதிரி வளைவு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க ஸ்டிச் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ஷோல்டர் இடத்துல இருந்து ஆம் பகுதியுடைய இடத்துல வந்து இந்த மாதிரி கிராஸ் இழுத்து பிடிச்ச மாதிரியும் வராது. ஷோல்டர்ல இருந்து இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு கிராஸ் நமக்கு வராது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.